மீஞ்சூரில் உள்ள பழமை வாய்ந்த பெருந்தேவி நாயகி சமேத வரதராஜ பெருமாள் ஆலய வைகாசி பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு சண்டி யாக விழா குழு சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வடகாஞ்சி என்று அழைக்கப்படும் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருந்தேவி நாயகி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இக்கோவிலின் வைகாசி மாத பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடு செய்து பெருமாள் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. 7ஆம் நாளான இன்று ரத உற்சவம் என்றழைக்கப்படும் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஸ்ரீதேவி, பூதேவி சமேதராக வரதராஜ பெருமாள் எழுந்தருளி நகரின் முக்கிய மாட வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தேர் திருவிழாவை முன்னிட்டு சண்டி யாக விழா குழுவினர் வி. கார்த்திக் ஜி, அசுரகுரு கருமுனி, சிவராஜி ஜி, விஷால் ஜி, அழகிரி ஜி ஆகியோர் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் சண்டி யாக விழா குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.